மக்களே, எனக்கு 75 வயசு. நாங்கள்லாம் பிறந்து வளர்ந்தது விவசாயத்தை நம்பி இருக்கிற தொழில். என்னுடைய ஏஜ் குரூப்பில் அத்தனை பேரும் வைஜெயந்தி மாலாவிலிருந்து ஜாக்கி ஷெராஃப்லேருந்து எல்லாருமே அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் விவசாயத்தை நம்பி பொழைச்சி இவ்வளோ தூரம் வந்தவங்க தான். நான் முக்கியமாக வளர்ந்து வந்ததுக்கு காரணம் கல்வி. இந்த கல்வியை கொடுத்தது முதல் இடம் ஜிஆர் தாமோதரன், பிஹெச்டி டெக் கரஸ்பாண்டாக இருந்தார், அவரை சேரும். அடுத்த இடம் GD Naidu. GD நாயுடுகிட்ட நான் வந்து 1969 ரேடியோ கோர்ஸ் அப்படின்னு ஒரு 45 நாள் வெக்கேஷனல் கோர்ஸ் நடத்தினார் GD Naidu ஐயா. அவருடைய இன்டென்ஷனே லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி நம்ம ஸ்டூடெண்ட்ஸு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறது தான் அவருடைய இன்டென்ஷன். நான் அவர்கிட்ட இவர் ஜிஆர் தாமோதரனுடைய ரெக்கமெண்டேஷன் பேரில் அங்கே போய் சேர்ந்து 44 ரேடியோ கோர்ஸ் அப்படின்னு பேர். ரேடியோ கோர்ஸில் டிரான்சிஸ்டர் அப்போ தான் இன்ட்ரடியூஸ் ஆகி வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி வால்வு சிஸ்டம். அந்த டிரான்சிஸ்டரை எங்களுக்கு பார்ட்ஸ் கொடுத்து அசம்பிள் பண்ண வச்சு அதை ஒர்க் பண்ண வச்சு அந்த டிரான்சிஸ்டரை என் கையிலேயே கொடுத்து அனுப்பிச்சிட்டார். ட்ரைனிங் முடித்த உடனே ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. அவர் சாப்பாடு, அவர் ஹாஸ்டலில் தங்கணும், அதுவும் ஃப்ரீ. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர் நம்ம GD Naidu ஐயா அவர்கள். அவர்னால இன்னைக்கு கோயம்புத்தூரில் ஒரு தொழில் வந்து சிறப்பாக நடந்திருக்குன்னா அவர் பெரிய ரோல் மாடல். அதை உணர்ந்து நமது அரசாங்கம் இந்த அவிநாசி ரோடு மேம்பாலத்துக்கு அவர் பெயரை வச்சிருக்கிறது மிக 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 சிறப்பு. வாழ்த்துக்கள் அரசாங்கத்துக்கு, என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.